iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு கிட்னி சுருங்கி போச்சு, அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு மட்டும் கேட்டிருக்கீங்க. அந்த கிட்னி சுருங்கினதுக்கு மட்டும் ஒரு அற்புதமான தீர்வு சொல்ல போறேன், ஸ்கிப் பண்ண பாருங்க. ஏங்க, kidney ஃபெயிலியர் வந்துருச்சு, அதெல்லாம் பல்வேறு வகை இருக்கு, ஓகே தான். இப்போ கிட்னி சுருங்கிருச்சுன்னு சொல்றீங்கல்ல, இந்த கிட்னி சுருங்கினத்துக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்க போறீங்க. தீர்வு இதோ இருக்கு. இது என்ன மூலிகைனா செப்பு நெரிஞ்சல் மூலிகை. தெரியுதா? மூலிகை பாருங்க, இதுதான் செப்பு நெரிஞ்சல். இதனுடைய பூ தெரியுதா பாருங்க, இதனுடைய இலை தெரியுதான்னு பாருங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த பூ இலை எல்லாமே பாருங்க. இதுக்கு பேரு தான் செப்பு நெரிஞ்சல். இந்த செப்பு நெரிஞ்சல் மூலிகையே 4 கைப்பிடி உருவி முருங்கைக்கீரை மாதிரி உருவிக்கணும். இதுல முள்ளெல்லாம் இருக்காது. நெரிஞ்சல் முள்ளுக்கு முள் இருக்கும், அதே மாதிரி சிறு நெரிஞ்சலுக்கு முள் இருக்கும், பெரிய நெரிஞ்சலுக்கு முள் இருக்கும், யானை நெரிஞ்சலுக்கு முள் இருக்கும், பேய் நெரிஞ்சலுக்கு முள் இருக்கும், மலை நெரிஞ்சலுக்கு முள் இருக்கும். ஆனா இந்த செப்பு நெரிஞ்சலுக்கு முள் இருக்காது. நெரிஞ்சலிலே பல வகையான நெரிஞ்சல் இருக்கு. இந்த செப்பு நெரிஞ்சலை 4 கைப்பிடி எடுத்து ஒரு 7 டம்ளர் தண்ணி வச்சு சிம்மில் வச்சு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு 2 டம்ளராக சுண்டுற வரை வெயிட் பண்ணணும். 2 டம்ளர்னா ஒரு 200 ml சுண்டுற வரை வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணும்போது கிட்னி சுருங்கி போனவங்க ஒரு நாளைக்கு 3/4 லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும், 1 லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும். கிட்னி பாதிப்பு அதிகமாக இருக்குன்றவங்க அந்த 1 லிட்டர் தண்ணியோட நான் சொன்ன இந்த செப்பு நெரிஞ்சல் இருக்குல்ல, இந்த மூலிகை கசாயம் காலைல 100 ml சாயந்தரம் 100 ml அடங்கிடணும். சரிங்களா? இதை தொடர்ந்து 100 ml குடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, 50 50 ml குடிக்கலாமா அப்படின்னா 7 டம்ளர் தண்ணி வச்சு 100 ml சுண்ட வச்சு காலைல 50 ml சாயந்தரம் 50 ml குடிச்சாலும் சரிதான். தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கிட்னி சுருங்குற கிட்னி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விரிவடைய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு இந்த மூலிகையில மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த செப்பு நெரிஞ்சல் மூலிகை பார்த்தீங்கன்னாக்க இங்க பாருங்க, நான் தான் பார்த்தீங்கன்னா பாருங்க காமிக்கிறேன்ல, எங்கன்னா முள்ளு குத்துதா? முள்ளே குத்தாது. பாருங்க, முள்ளே குத்தாது. ஏன்னா இதுல முள்ளு இல்லை. அதே வேற நெரிஞ்சலை தொட முடியுமா? இந்நேரத்துக்கு கையெல்லாம் குத்தி கிழிச்சிருக்கும், வலிக்கும். ஆனா இது பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே ஆகாது. இவ்வளோ மென்மையா இருக்குல்ல, இது மாதிரி சுருங்கி போன கிட்னியை மென்மையா மாற்றி விரிவடைய செஞ்சு பழையபடி உருவாக்குறதுல இது அற்புதமான முதல் மூலிகையா இருக்கு. சித்த மருத்துவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், சித்த வைத்தியர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், தமிழ் பாரம்பரிய வைத்தியர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் இந்த செப்பு நெரிஞ்சல்ல எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குன்னு. ஒருவேளை இதோட நெரிஞ்சல் சேர்த்திக்கலாமா? சேர்த்திக்கலாம். யானை நெரிஞ்சல் சேர்த்திக்கலாமா? சேர்த்திக்கலாம். மூக்கரட்டை சேர்த்திக்கலாமா? சேர்த்திக்கலாம். துத்திக்கீரை சேர்த்திக்கலாமா? சேர்த்திக்கலாம். துத்தி வேறு சேர்த்திக்கலாமா? சேர்த்திக்கலாம். இஞ்சி சேர்த்திக்கலாமா? சேர்த்திக்கலாம். எல்லாமே சேர்த்தி கசாயம் வச்சு குடிச்சிங்கன்னா ஒன்றும் எஃபெக்டிவ் சூப்பராக இருக்கும். அதனுடைய குணமாக்கும் தன்மை அதிவேகமாக இருக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? செப்பு நெரிஞ்சல்ன்ற ஒரு மூலிகை அற்புதமான மூலிகை, எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை, ரேரான மூலிகை. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது தான். இதனுடைய வேரை பார்த்தீங்கன்னாக்க பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க. இது வேறு, இதோட வேர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகைங்க. இந்த மூலிகை எங்கே பார்த்தாலும் நீங்கள் விடாதீங்க. அதே மாதிரி கிட்னியில் கல் இருக்கு அப்படின்றவங்களுக்கும் இது அற்புதமாக வேலை செய்யும். யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கு, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்றவங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்குமே இது அற்புதமாக வேலை செய்யும். இது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இது மாதிரி கிட்னியை வந்து சூப்பராக சரி பண்ணும். கிட்னி சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க கிட்னி ஃபெயிலியர் உங்களை எடுக்கலாம். கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க இந்த கஷாயத்தையும் சேர்த்து எடுக்கலாம். கிட்னி சுருங்கி போனவங்க இந்த கஷாயத்தை எடுக்கலாம். யூடிஐ இன்ஃபெக்ஷன், யூரினரி இன்ஃபெக்ஷன் உள்ளவங்க இந்த கஷாயத்தை எடுக்கலாம். கிட்னில ஸ்டோன் இருக்கிறவங்க இந்த கஷாயத்தை எடுக்கலாம். அதே மாதிரி அந்த டியூப்ல அடைப்பு இருக்கு, செதை வளர்ந்துருக்கு அப்படின்றவங்க இந்த கஷாயத்தை எடுக்கலாம். நான் சொன்னது புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை, எடுத்து பாருங்க. கிட்னியின் பாதுகாவலன் இந்த மூலிகை. கிட்னியை சரி பண்ணக்கூடிய அற்புதமான மூலிகையில இந்த மூலிகையும் ஒன்று. செப்பு நெரிஞ்சல் மூலிகை கிட்னியின் பாதுகாவலன். எப்படி மூக்கரட்டு கீரை கிட்னியின் பாதுகாவலன் சொல்றோம்லோ அது மாதிரி செப்பு நெரிஞ்சலும் கிட்னியின் பாதுகாவலன். நிச்சயமா எடுத்து பாருங்க. ஒருவேளை இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா ஒரு சூரணம் காமிக்கிறேன், அதுவும் கிட்னி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியதுதான். இதுதான் அந்த சூரணம். கிட்னி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து. இதோட சொட்டு மருந்து கொடுப்பாங்க, டிராப்ஸ் மருந்து கொடுப்பாங்க, டானிக் கொடுப்பாங்க, டேப்லெட் கொடுப்பாங்க. அந்த நோயின் தன்மை எவ்வளவு இருக்குன்னு பார்த்து, எவ்வளவு வீரியமா இருக்கு, எவ்வளவு சிவியரா இருக்குன்னு பார்த்து அதோட இந்த சூரணங்கள் சேர்த்து கொடுக்கப்படலாம். கீழே போற நம்பர் கால் பண்ணுங்க. நிறைய கிட்னி ஃபெயிலியர் குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டிருக்கோம். அதே மாதிரி EGFR filtration வந்து 6 7 இருந்ததெல்லாம் 32 96 வரையும் இன்க்ரீஸ் பண்ண பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டிருக்கோம். கிரியேட்டின் யூரியெல்லாம் 5 இருந்ததெல்லாம் நார்மல் கொண்டு வந்து பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டு, அது மட்டும் இல்லை, அவங்க பயனடைஞ்சவங்களோட வீடியோவும் போட்டிருக்கோம். பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.